அஜய் ரஸ்தோகி மருத்துவர்கள்ட்ட என்ன கேட்டிருக்காருன்னா, 41 பாடி நான் கொண்டு வந்து தரேன், என்னால கொண்டு வர முடியும், நீதிமன்றத்துக்கிட்ட அனுமதி வாங்கி 41 பாடி ஜிஹெச்ல போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்கும், தமிழகம் முழுக்க கொண்டு வந்து தரேன். இந்த 2 டேபிள்ல வச்சு 11 மணில இருந்து 4 மணிக்குள்ள நீங்க 41 பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி என் கண்ணு முன்னாடி காட்டுங்கன்னு கேட்டிருக்காரு. அப்படியே டாக்டருங்க எல்லாம் தலைய தொங்க போட்டுட்டு உக்காந்துருக்கானுங்க, என்ன பதில் சொல்றது அப்படின்னே தெரியாம. அப்ப இந்த போஸ்ட்மார்ட்டத்துல 100% சந்தேகம் இருக்கு அப்படிங்கறத அஜய் ரஸ்தோகி அவர்கள் தீர்க்கமா முடிவு பண்ணிட்டார். அது உண்மையும் கூட. மருத்துவர்களால பதில் சொல்லவே முடியல. 2 டேபிள வச்சுட்டு 41 பாடியை நீங்க எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவீங்க? ஏன்னா சும்மா மூஞ்சில ஒரு கத்தியை போட்டு கிழிச்சு அப்படியே துணியை போட்டு கட்டி கொடுக்கறதா? ஆதாரங்கள்லாம் நிரூபிக்கிறதுல இது எல்லாமே ரொம்ப கரெக்டா ப்ரொஃபஷனலா பிடிச்சிருக்காரு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஏன்னா 2 டேபிள்ல பண்ணவே முடியாது. மருத்துவர்கள் கிட்டத்தட்ட சரணடைஞ்சிட்டாங்க. உண்மை நிலை அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்ப இதை செய்ய சொன்னது யாரு? பண்ணவே முடியாது, ஏன்டா பண்ணி கொடுத்தீங்க? அதுவா இந்த முடிவு எங்க போகுங்கிற? ஒண்ணும் இல்லைங்க, முதல்வர் வர்றதுக்குள்ள பாடியெல்லாம் ஒப்படைச்சிடணும், எல்லாம் ரெடி பண்ணிடணும்னு சொன்னாங்க. முதல்வர் அஞ்சலி செலுத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணி வைக்கணுங்கிற மாதிரி. யாரா உனக்கு சொன்னா? வேற யாரு? நம்ம அண்ணன் தான். எந்த அண்ணன்? நம்ம அமாவாசை அண்ணன் தான். எந்த அமாவாசை? நம்ம 10 ரூபா தான். எந்த 10 ரூபா? இந்த உச்சா புனிச்ச இதுதான். இப்படியே மாத்தி மாத்தி சொல்லி கடைசியில செந்தில் பாலாஜிட்ட கொண்டாந்து விட்டுருவாங்க. இப்ப முடிவும் அதை நோக்கி தான் போகுது. இந்த சூழல்ல தான் திமுக செந்தில் பாலாஜிய கைவிடக்கூடிய மனநிலைக்கு வந்திருக்கு.